நம்ம நிறைய பேருக்கு வாடகை வீட்டில் எவ்வளோ நாள் தாங்க வாடகை கொடுத்துட்டு இருக்கிறது, என்ன தாங்க பண்ணுறது, நாங்களும் சொந்த வீடு வாங்கணும்னு ஆசை இருக்கு, ஓன் லேண்ட் இருக்குங்க. சரி, அப்படி என்ன தான் பண்ண போகிறேன்னு கேட்குறீங்களா? ரொம்ப சிம்பிளான விஷயம் தாங்க. இப்போ நீங்கள் இருக்கிற வீட்டுக்குள்ளே உங்களுக்கு அந்த சக்தி நிலை மாற, வீடு வந்து இவ்வளோ நாள் தடைப்பட்டு கொண்டு இருக்கிறது. வீடு கட்டின வீடுனா முழுசாக போக முடியல. சிலர் வந்து பில்டர் கிட்ட வாங்கியிருப்பாங்க. அந்த பில்டர் ரெண்டு மாசத்துல தராங்க, ஒரு மூணு மாசத்துல தராங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இன்னும் உங்களுக்கு வீடு ஃபஸ்ட்டு ப்ரே பண்ணுறீங்க. ப்ரே பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நைன் டைம்ஸ் மூலமந்திரம் சொல்கிறீங்க. சொல்லிட்டு முடித்த பிறகு வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. நம்ம நிறைய பேருக்கு வாடகை வீட்டில் எவ்வளோ நாள் தாங்க வாடகை கொடுத்துட்டு இருக்கிறது, என்ன தாங்க பண்ணுறது, நாங்களும் சொந்த வீடு வாங்கணும்னு ஆசை இருக்கு, ஓன் லேண்ட் இருக்குங்க, வீடு கட்ட முடியலங்க. நான் லேண்ட் வாங்கி வீடு கட்டுறது ரெடி பண்ணிட்டாங்க, ஆனால் வீடு கட்டி முடிக்க முடியல என்னால். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. அட லேண்டும் இல்லை வீடும் இல்லைங்க, இனிமேல் தான் நாங்கள் வீடு வாங்கணும்னு இருக்கேங்க, இப்போ தான் நான் செட்டிலாக இருக்கிறேன், இப்போ தான் கொஞ்சம் ஃபைனான்ஷியல் கொஞ்சம் செட்டில்மெண்ட் ஆகிருக்குது, இனிமேல் தான் நான் வீடு கட்டணும். இந்த மாதிரி சொந்த வீடு கட்டணும் நிறைய பேருக்கு ஆசை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அது எப்போ நிறைவேறும்னு தெரியலன்றீங்க பார்த்தீங்களா? உங்களுக்கான பதிவு தான் இது. சரி, அப்படி என்ன தான் பண்ண போகிறேன்னு கேட்குறீங்களா? ரொம்ப சிம்பிளான விஷயம் தாங்க. இப்போ நீங்கள் இருக்கிற வீட்டுக்குள்ளே உங்களுக்கு அந்த சக்தி நிலை மாற வேண்டும். நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை குத்தகைக்கு எடுத்து இருந்த வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் அந்த சக்தி நிலை மாறும்போது உங்களுக்கு சொந்த வீடு தானாக அமையும். அந்த சக்தி நிலை மாறுவதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? அதை தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறீங்க இந்த வீடியோவில். கிரகலட்சுமின்னு ஒரு லக்ஷ்மி அம்மா இருக்காங்க. தானிய லட்சுமி கேள்விப்பட்டிருக்கோம், சந்தான லட்சுமி கேள்விப்பட்டிருக்கோம். இது யாருங்க? கிரகலட்சுமி அப்படின்னாலும் சொந்த வீடு அமைவதற்காக. நீங்கள் இந்த ஃபோட்டோ கடைங்கெல்லாம் போயிட்டு கிரகலட்சுமி அம்மாவோட ஃபோட்டோ கேளுங்க, உங்களுக்கு கிடைக்கும். அதிலும் க்ரீன் கலர் சாரீ இருக்கிற மாதிரி, க்ரீன் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த கிரகலட்சுமி அம்மாவோட ஃபோட்டோ வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு நம்ம சப்போஸ் உங்களுக்கு அந்த ஃபோட்டோ வேணுன்னா கூட எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவில் கூட காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு. கிரகலட்சுமி ஃபோட்டோ அம்மா வாங்கிக்கிட்டு வீட்டோட என்ட்ரன்ஸ் இருக்குது பாருங்கள். சப்போஸ் இதுதான் வீடு என்ட்ரன்ஸ்னு வச்சுக்கோங்களேன். இது நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கீங்க, இது வீட்டுக்கு வெளியில். இப்போ வீட்டுக்கு உள்ளே இருக்கிற நீங்கள் இந்த இடத்துல இந்த வாசல் கதவு இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த வாசல் கதவு தானே, இதுக்கு மேலே உங்களுக்கு அந்த ஃபோட்டோ மாட்டிடணும். சரிங்களா? அந்த வீடு மே அதாவது கிர அந்த வாசல் கதவு இப்போ இருக்கிற வீட்டுக்கு வாசல் கதவுக்கு மேலே நீங்கள் வெளியில் போகும்போது அவங்கள பார்த்துட்டு போகிற மாதிரி, சரிங்களா? அது மாதிரி ஃபோட்டோ மாட்டிடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், தாமரை மணி மாலை அவங்களுக்கு அணியணும். நம்ம பூ மாலை நிறைய சொல்லுவாங்க, பூ வைக்கிறது அந்த மாதிரிலாம். இதுதான் தாமரை மணி மாலை அவங்களுக்கு அணியணும். அவங்களுக்கு எப்பயுமே அந்த ஃபோட்டோவில் இருக்கணும். சரிங்களா? இப்போ தாமரை மணி மாலைனாலே ஒரு லக்ஷ்மி கடாட்சம் தான். தாமரைனாலே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ தாமரை மணி மாலை அணிஞ்சிட்டு தினமுமே ஊதுபத்தி வச்சு அவங்களுக்கு காமிக்கணும். ஏன்னா ஹைட்டாக இருக்கிறதுனால நம்ம விளக்கேற்றி வைக்க முடியாது. நீங்கள் சாமிக்கிட்டே விளக்கேற்றி வச்சுக்கலாம், தனியாக ஒரு விளக்கேற்றி வச்சுக்கலாம். யாருக்காக? இங்கே கிரகலட்சுமிக்காக நீங்கள் சாமிக்கிட்ட விளக்கேற்றி வச்சுக்கலாம். ஆனால் தினமுமே ஊதுபத்தி ஏற்றி காமிச்சிக்கிட்டே இருக்கணும். சரி, அப்புறம் எவ்வளோ நாள் தான் பண்ணணும்னு கேட்குறேன். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் பண்ணுங்க.
தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் அவங்களுக்கு காமிங்க. உங்களுக்கு வீடு வந்து இவ்வளோ நாள் தடைப்பட்டு கொண்டு இருக்கிறது, வீடு கட்டின வீடுனால முழுசாக போக முடியல. சிலர் வந்து பில்டர் கிட்ட வாங்கியிருப்பாங்க. அந்த பில்டர் வந்து ரெண்டு மாசத்துல தராங்க, ஒரு மூணு மாசத்துல தராங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இன்னும் உங்களுக்கு வீடு ஹேண்ட் ஓவர் கொடுக்கல. இந்த மாதிரி எதுவாக எந்த தடையாக இருந்தாலும் நீங்கி உங்களுக்கு முழுமையாக, அதாவது முழு கட்டின வீடு வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அந்த எல்லாமே அந்த சூழ்நிலை உருவாக ஆரம்பிக்கும். உங்களுக்கு சீக்கிரமாக சொந்த வீடு கிடைக்குங்க. இப்படிதாங்க, அவ்வளோதாங்க மொத்தமாக. சரிங்களா? இப்போ சிலர் சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் இந்த மாதிரி கிரகலட்சுமி ஃபோட்டோ கிடைக்கலையே, வேறு என்ன பண்ணுறது, வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்கானா? Yes, always we have option. இன்னொரு ஆப்ஷன் என்ன தெரியுங்களா? முருகர் ஃபோட்டோ வாங்கி வச்சுக்கோங்க. முருகர் நல்லா ராஜா அலங்காரத்தில் இருக்க மாதிரி நல்லா வாங்கி வச்சுக்கோங்க. முருகர் ஃபோட்டோ வாங்கி ஃப்ரேம் பண்ணதை வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து கிழக்கு திசை நோக்கி இருக்கணும். யார்? முருகர் ஃபோட்டோ. இந்த கிரகலட்சுமி அம்மா சொன்னோம் பார்த்தீங்களா, உங்கள் வீடு தெற்கு திசை, கிழக்கு திசை, மேற்கு எந்த திசையில் இருந்தாலும் அந்த என்ட்ரன்ஸ் டோரு அதுக்கு மேலே இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆனால் முருகர் ஃபோட்டோ வந்து சாமி ஃபோட்டோ, முருகர் ஃபோட்டோ சாமி ரூமில் பூஜை ரூமில் வச்சுருக்கிற மாதிரி இருக்கணும். கிழக்கு திசையை நோக்கி இருக்கணும். சாமி வந்து இது கிழக்கு திசைன்னு வச்சுக்கோங்களேன். சாமி ஃபோட்டோ இந்த பக்கம் இருக்கணும், நீங்கள் ஆப்போசிட்லேருந்து ப்ரே பண்ணுற மாதிரி இருக்கணும். சரிங்களா? கிழக்கு திசையை நோக்கி இருக்கணும். சரி, இப்போ என்ன பண்ணுங்க, ஒரு அகல் விளக்கு வாங்கிக்கோங்க தனியாக. அகல் விளக்கு நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைனா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது நல்லது. நெய் தீபம் ரொம்ப நல்லது. பசு தீபம், பசு நெய் கிடச்சா ரொம்ப நல்லது. நெய் தீபம்னு நெய் தீபம் அப்படின்னு நிறைய பேர் என்ன பண்ணால் கடையில் போய் நெய் வாங்கிட்டு வந்து ஏற்றுறாங்க. என்னங்க நீங்கள் சொன்னீங்க நெய் தீபம் ஏற்றினேன், பெருசாக ஒன்றும் பலன்லாம் கிடைக்கலையே அப்படின்றாங்க. அது நெய்யாக இருந்தால் பலன் கிடைக்கும். அதனால் நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. எல்லாம் மோஸ்ட்லி கெமிக்கல் கலந்து தான் வருது எல்லாமே. கெமிக்கல் கலந்து கூட இல்லைங்க, கெமிக்கலாகவே தான் வருது எல்லாமே. அதனால் எதுவும் சொல்கிறது, முடிஞ்சளவு பசு நெய் சுத்தமான நெய்யாக வாங்கி வச்சுக்கோங்க. அதில் வந்து விளக்கேற்றுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இப்போ அந்த நெய் தீபம் ஏற்றுறீங்களா, இதில் ரொம்ப முக்கியமானது பஞ்சு திரி போடணும். பஞ்சு திரியை என்ன பண்ணணும்னு கேட்டால், ரெண்டு பஞ்சு திரி எடுத்துக்கோங்க. ரெண்டு பஞ்சு திரி எடுத்து ஒன்றா சுற்றிக்கோங்க. சுற்றிக்கிட்டு சுற்றும் போதே மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, கஸ்தூரி மஞ்சள். அந்த கஸ்தூரி மஞ்சளை கொஞ்சம் தண்ணியில் நனைச்சி குழச்சிக்கோங்க. தண்ணி இல்லைன்னா பன்னீர், பன்னீர்னா ரோஸ் வாட்டர். ஏன்னா ஒரு தடவை இந்த மாதிரி தான் அங்கே ஒருத்தங்கிட்ட பன்னீர்னு சொன்னேன். பன்னீரில் எப்படி சார் குழைக்கிறது? நாங்கள் பன்னீர் தண்ணியாக தானே இருக்கணும், அது எப்படி சார் பீஸ் பீஸாக கட்டி கட்டியாக? அந்த பன்னீர் இல்லைங்க, இது ரோஸ் வாட்டர். ஓ அப்படியே தெளிவாக சொல்லுங்கள் சார் அப்படின்னாங்க. சரிங்களா? அதனால் ரோஸ் வாட்டர் எடுத்து மஞ்சள் குழச்சிக்கிட்டு அந்த பஞ்சு திரி இருக்குது பாருங்கள், பஞ்சு திரி அதில் போட்டு அப்படியே லைட்டாக உருட்டுங்க. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த மஞ்சள் இப்போ அந்த பஞ்சு மஞ்சள் கூட சேர்ந்து மஞ்சள் பஞ்சாக மாறிவிடும். சரிங்களா? இதை என்ன பண்ணுங்க, லைட்டாக காய வச்சுக்கோங்க. இது எத்தனை செஞ்சு வச்சுக்கிறீங்க? நாற்பத்தெட்டு. அப்போ மொத்தம் நமக்கு எத்தனை? கிட்டத்தட்ட நூறு பஞ்சு திரி வாங்கிக்கோங்க. ரெண்டு ரெண்டாக சேர்த்து சேர்த்து திரட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சம் வெயிலில் கூட காய வச்சாலும் ஓகே, இல்லை நிழலில் காய வச்சாலும் ஓகே. காய வச்சுட்டு என்னைக்கு விளக்கேற்ற போகிறீங்களோ, என்னைக்கு திரும்ப விளக்கேற்ற ஆரம்பிக்கணும்? சஷ்டி அன்னைக்கு ஆரம்பிங்க.
அது வளர்பிறை சஷ்டியாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரிங்களா? சஷ்டி அன்னைக்கு ஆரம்பிங்க. சஷ்டி அன்னைக்கு அதுவும் எப்போ? காலையில் நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே சஷ்டியாக இருக்கணும். அது ஏன் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னா, சில நாட்கள் எப்படி தெரியுமாங்க, காலையில் ஒன்பது மணிலேருந்து சஷ்டியாக இருக்கும். கேலண்டரில் என்ன போட்டிருப்பாங்க, இன்று சஷ்டின்னு போட்டிருப்பாங்க. நம்ம காலையில் நாலரை மணிக்கு விளக்கேற்ற போகிறோம். ஃபஸ்ட் டே மட்டும்தான் சஷ்டி பார்க்கணும். சரிங்களா? காலையில் நாலரை மணிக்கு விளக்கேற்ற போகிறோம். அப்போ என்ன இருக்கும்? பஞ்சமியில் இருப்போம். சஷ்டிக்கு முன்னால் பஞ்சமி, கரெக்டுங்களா? பஞ்சமியில் இருப்போம். அதனால தான் தெளிவாக சொல்கிறது, காலையில் நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே சஷ்டி திதி இருக்கணும். கேலண்டரை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அந்த நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த அகல் விளக்கு ஏற்றி நெய் ஊற்றி ஆர் நல்லெண்ணெய் ஊற்றி அந்த திரி போட்டு முருகருக்கு நேராக வச்சு விளக்கேற்றணும். முருகர் இந்த பக்கம் கிழக்கு நோக்கி இருக்கார் அப்படின்னா இந்த பக்கம், அதாவது தீபம் வந்து முருகரை நோக்கி இருக்கணும். அந்த பக்கம் வச்சு விளக்கேற்றுங்க. விளக்கேற்றி வச்சுட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ, நம்ம வீடு வாங்குறதுக்கு தானே, எனக்கு சொந்த வீடு அமையணும், இல்லை சொந்த வீடு அமைஞ்சிக்கிட்டு இருக்கேன், அதை கட்டின வீடு நாங்கள் குடி போகணும், இல்லை கட்டின வீடு கம்ப்ளீட்டாக முடியணும், நான் பில்டர்கிட்ட வாங்கியிருக்கேன் எனக்கு ஹேண்ட் ஓவர் கொடுக்கணும், இந்த மாதிரி நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கீங்களோ அது முழுமையடைகிறதுக்காக நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்க. அப்படி ப்ரே பண்ணும்போது என்ன தெரியுமா பண்ணுறீங்க, முருகரோட மூல மந்திரம் சொல்லிக்கிட்டே ப்ரே பண்ணுங்க. ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த மூல மந்திரம் சொல்லிக்கிட்டு எப்போ ஃபஸ்ட்டு ப்ரே பண்ணி முடிச்சுட்டு இந்த மூல மந்திரம் நைன் டைம் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு ப்ரே பண்ணுறீங்க, ப்ரே பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நைன் டைம்ஸ் மூல மந்திரம் சொல்கிறீங்க. சொல்லிட்டு முடித்த பிறகு முதல்ல நீங்கள் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சிடுறீங்க. முடிஞ்சால் வந்து நீங்கள் நெய்வேத்தியம் எதாவது வைங்க, ஸ்வீட் எதாவது செஞ்சுருந்தாலும் பரவாயில்ல காலையில். அப்படின்னா திராட்சை, முந்திரி திராட்சைலாம் இருக்கு பாருங்கள், அந்த மாதிரி பேரிச்சம்பழம் ஏதாவது வச்சுருங்க, மனசார வைங்க. வச்சுட்டு நீங்கள் விளக்கேற்றி வச்சுட்டு முருகருக்கு முன்னாடி நின்று உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி எனக்கு வீடு கிடச்சிடுச்சு, நான் வந்து வீடுக்கு குடி போகணும், இத்தனை தேதிக்குள்ளே ஒரு டேட் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்ச நாளுக்குள்ளே நான் இன்னொரு மூணு மாதத்துக்குள்ளே வீடு ஹேண்ட் வரணும், அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ நாளில் வீடு வேணுமோ அதை தெளிவாக அங்கே வச்சுக்கோங்க. சரிங்களா? அதை கேட்டுட்டு முருகரோட மூல மந்திரம் நைன் டைம் சொல்லுங்க. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த மந்திரம் நைன் டைம் சொல்லி முடிச்சுட்டு அமைதியாக உக்காந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் கட்டின வீட்டுக்குள்ளே போகும்போது உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், அந்த வீடு எவ்வளோ அழகாக இருக்குது, அதை விஷுவல் பண்ண போகிறீங்க. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் தாங்க. நல்லா அந்த உங்கள் ஃபேமிலியோடு போகிறீங்க, நல்லா சூப்பராக இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது, அந்த கலர் அழகாக இருக்குது, அந்த வீட்டுக்குள்ளே போகிறீங்க, என்ட்ரி என்ட்ரி ஆகுறீங்க, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி உங்களோட வீடு எப்படி இருக்குன்றதை நீங்கள் கற்பனை பண்ணி அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கிறத அப்படியே விஷுவல் பண்ணுங்கள். இதை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் பண்ண வேண்டும். பெண்கள் சில சமயம் வந்து பீரியட்ஸ் டைம் ஆகிடுச்சுங்க, இப்போலாம் என்ன பண்ணுதுன்னா, நீங்கள் என்னோடய சஜஷன் என்னென்னா அந்த அஞ்சு நாள் பீரியட்ஸ் முடிஞ்ச பிறகு மறுபடியும் கண்டினியூ பண்ணிக்கோங்க. அது நடுவில் பிரேக் ஆச்சு, அது பரவாயில்ல, இது இயற்கையாக நடக்கக்கூடிய நிகழ்வு தான், அதனால் அது பரவாயில்ல. சரிங்களா? இல்லை நான் நாற்பத்தி நாள் தொடர்ந்து பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பீரியட்ஸ் ஆன பிறகு உங்கள் வீட்டில் வேறு யாராவது அந்த விளக்கேற்ற சொல்லுங்கள். உடனே கேட்பீங்க, ஆண்கள் என் ஹஸ்பண்டே டெய்லி நாற்பத்தி நாள் விளக்கேற்ற சொல்லலாமா? மனசார அவருக்கு அந்த நம்பிக்கையோடு செஞ்சாலும் தாராளமாக செய்யலாம்.
சரிங்களா? அதில் ரொம்ப முக்கியமானது நம்பிக்கை. பா நமக்கு வீடு கிடைக்கணும், முழு நம்பிக்கையோடு செய்யணும். சரிங்களா? தாராளமாக செய்யலாம். சரி, நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சிருச்சு. இப்போ என்னங்க பண்ணுறது? ஆ முக்கியமானதுங்க, நாற்பத்தெட்டு நாள் திரி மாற்றிக்கிட்டே இருக்கணும். அதே திரியில் விளக்கேற்றக்கூடாது. திரி அந்த திரி போடுறீங்க, வெண்ணெய் போடுறீங்க, விளக்கேற்றுறீங்க, ஓகே முடிஞ்சிச்சு. அப்புறம் எண்ணெயும் தீர்ந்துருச்சு. அப்புறம் லைட்டாக வாஷ் பண்ணி வச்சிருங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு திரும்ப புதுசாக திரி போட்டு புதுசாக நெய் ஊற்றி ஆறு எண்ணெய் ஊற்றி புதுசாக தீபம் ஏற்றுங்க. ஓகேங்களா? சரி, தீபம் ஏற்றியாச்சா? நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்ச பிறகு சிறுவாபுரி கோயில் போயிட்டு வாங்க. அது எங்கே இருக்குன்னு கேட்குறீங்களா? சென்னையில் ரெட் ஹில்ஸ்னு ஒரு பகுதி இருக்குங்க. ரெட் ஹில்ஸ் பக்கமாக இருக்கக்கூடிய சிறுவாபுரி முருகன் கோயில் ஃபேமஸ், ரொம்ப ஃபேமஸானது. அந்த கோயில் போயிட்டு வாங்க. போயிட்டு மனசார ப்ரே பண்ணிக்கிட்டு வாங்க, சீக்கிரமாக எனக்கு கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு. அதாவது சீக்கிரமாக எனக்கு வீடு கிடச்சிருச்சு, உடனே கிடச்சிருச்சு அப்படின்ட்டு அந்த மனநிலையை போய் வேண்டிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு சொந்த வீடு அமைவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுக்கு அந்த என்னென்னலாம் லாக்காக இருக்கோ, எதெல்லாம் உங்களுக்கு அந்த கேட் மூடி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, சொந்த வீடு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு ரொம்ப மூடி இருக்குது அப்படின்னா அதெல்லாம் ஓப்பன் ஆகி உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் சொந்த வீட்டில் போய் வாழ்றதுக்கான வசதிகள் வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களால் எது முடியுமோ. சிலர் ஒரு தடவை கேட்டாங்க, இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் சொல்லும்போது கிரக லக்ஷ்மியோட ஃபோட்டோவும் மாட்டிக்கிட்டு நான் முருகருக்கும் விளக்கேற்றலாமான்னு கேட்டாங்க. தாராளமாக செய்யலாம். அதில் என்ன தெரியுமா நடக்கும்? இதில் எனக்கு வீடு கிடைக்கிறது வந்து கிரகலட்சுமி அம்மா வீடு கொடுப்பாங்களா இல்லை முருகர் கொடுப்பாங்களா டவுட் வந்துடும். அதாவது ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். உங்கள் மனசுக்கு எது உகந்ததாக உங்களுக்கு படிக்கிறதோ, உங்கள் இன்ட்யூஷன் எது சொல்லுதோ அதை நீங்கள் செய்யுங்க. செய்யும் போது நிச்சயமாக உங்களுக்கு வீடு, சொந்த வீடு அமைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடச்சிருச்சு கிடச்சிருச்சுங்க. இதை ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க, அதை தொடர்ந்து செய்யுங்க. நாற்பத்தெட்டு நாளைக்கு நிச்சயமாக நீங்கள் அடுத்து சொந்த வீட்டுக்குள்ளே போய் உக்காந்துருவீங்க. சரிங்களா? வாங்க, எல்லாரும் சொந்தமாக வீட்டுக்குள்ளே சந்தோஷமாக வாழலாம். வாழ்க வளமுடன்.